இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான நிர்வாக குழு ராம்நகர் ரோட்டரி சங்கத்தில் பதவியேற்பு விழா ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்று மாலை ஆறு மணி அளவில் தேவகோட்டை ராம்நகர் பார்க் கூட்டரங்கில் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் தலைவர் ஜோசப் மரிய செல்வம், செயலாளர் வின்சென்ட் சண்டியகு, பொருளாளர் நாகூர் மீரா அவர்களும் பதவி ஏற்றுக்கொண்டனர். பதவியேற்பு விழாவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது.